ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் டிசம்பர் ஏழு. எந்த விசேஷத்தாவை நாம் அனுபவம் செய்ய வேண்டும்? ஆதி காலத்தில் ஜொலிக்கின்ற நட்சத்திரம் ஜொலிக்கின்ற பாபாவுடன் கூடவே வாசம் செய்கிறோம் என்பதை சத்தியுகத்தில் எவ்வாறு இருப்போம்? அன்பான சொரூபம், தேவதா ரூபம், ராயல்டி மற்றும் பர்சனாலிட்டி முழு கல்பத்திலும் எந்த ஆத்மாவுக்கும் கிடைக்காத அளவிற்கு. மத்திய காலத்தில் எவ்வாறு நினைக்க வேண்டும்? பூஜைக்குரிய சொரூபம் முன்னால் கொண்டு வர வேண்டும். கடைசி காலமாகிய சங்கம யுகத்தில் என்ன கிடைக்கிறது? பரமாத்ம பாலனை, அன்பு, படிப்பின் பாக்கியம், நேரடி படைப்பு முதல் படைப்பின் பவித்ரத ஆத்மாக்களுக்கு கிடைக்கிறது. சம்பூர்ண உள் உணர்வு உடையவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்? ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுப பாவனை, சுப விருப்பம் வைப்பவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக கண்ணாடிக்கும் உலகிய கண்ணாடிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஆன்மீக கண்ணாடியில் மனம், சொல், செயலில் பவித்ரதா ஜொலிப்பை பார்க்கிறோம். உலகிய கண்ணாடியில் வெளிப்புறம் தெரிவதை பார்ப்பது. துக்கம் பெறுவது சரியா தவறா? தவறு.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? தன்னுடைய சக்திகளின் சகாசை நாலாபுறமும் பரவச் செய்யுங்கள். ஞான சூரியனின் சொரூபத்தை வெளிப்படுத்துங்கள். நன்றி. ஓம் சாந்தி.